ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் வந்திருக்காங்க. இவங்களை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஹாய். ஆமாம், 1 இயர் ஆயிடுச்சு.
ஆமாம், நாங்கள் கல்யாணத்துக்கு போனப்போ பார்த்துருப்பீங்க. இந்த 3 முகத்தையும் பார்த்துக்கோங்க நல்லா.
ஏன் கண்ணாடி மாற்றிட்டேன்.
கண்ணாடி மாற்றியாச்சு, அதனால் மூஞ்சி வந்து கொஞ்சம் பிரைட் ஆயிருச்சு.
ஆமாம், ப்ரோ.
அதனால் இன்றைக்கி வந்து திடீர்னு வந்ததுனால சாப்பாடு சொரக்காய் சாம்பார்.
ஆமாம், சொரக்காய் சாம்பார், சிக்கன் சில்லி.
நம்ம வீடு அதானே சொரக்காய் சாம்பார் போட்டிருக்கேன். இந்தாங்கப்பா தலையெழுத்து சொரக்காய் சாம்பார் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
சொரக்காய் சாம்பார் சில்லி பாவா வாங்கி கொடுத்தாரு. மெயினானது பாவா வாங்கி கொடுத்த சில்லியை முதல் காமி.
சிக்கனு சில்லி சில்லி சொரக்காய் சாம்பார் சாப்பிடுங்க.
சாப்பாடு போட்டு கொடுத்தது போத பாவாதே, நீ இல்லை.
நாந்தே பாவா கிடையாது, நாந்தே.
ஆ பாவா. ம், சூப்பராக இருக்கு.
சாப்பிடுங்க. எப்படி இருக்குது சாப்பாடு? ஆ,
குழம்பு நல்லா இருக்கு.
சொரக்காய் சாம்பாரா?
அது எனக்கு பருப்பு மாதிரியே தோணுச்சு சாம்பார்.
ஏப்பா ஏப்பா சொரக்காய் சாம்பார் நல்லா இருக்கா?
ஆ, நான் பருப்புன்னு
சரி சரி.
நீ வந்து வச்சோன்னே பருப்பு
நினச்சேன்டா.
ம்
ரசம் வச்சிருக்கா போல இருக்குன்னு தான் நான் நினச்சேன்.
ம்.
பட் அதுக்குள்ளே கொஞ்சோண்டு காய் கிடந்துச்சா நம்பிட்டேன் சொரக்கா சாம்பார்.
பேர் வச்சுட்டோம்.
ஆமாம், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். சிக்கனும் சொரக்காய் சாம்பாரும்.
வாங்க எல்லாரும்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ஜாய் தான். வந்து வீடவே ரெண்டாக்கி விட்டாளுங்க. ஒரே கலாட்டாதே.
ஏ, ரெண்டு எங்க ஆச்சு? ஒன்றா தான் இருக்கு.
ரெண்டாக ஆக்கிட்டீங்க.
ம்.
ம், ஒரே கலாட்டாதேன்ப்பா. ஏ பாய் சொல்லிடுங்கப்பா.
பாய் கைஸ்.
லைக் பண்ண சொல்லுங்கள் ரம்யாவுக்கு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்,
ஆமாம்.
நான் சாப்பிட்ற வேலையை.
வாங்க. அவங்க சாப்பிட்ற வேலையை பார்க்குறாங்களாம். பாருங்கள் பாருங்கள். என் வீட்டுக்கார் ஓடி போய் இங்கே உக்காந்துக்கிட்டாரு.
வெக்கம் பாபாவுக்கு.
வெக்கம் வந்துருச்சு.
வெக்க வெக்க பிள்ளைகள்லாம் பூரா சாப்பிட்டுட்டான் பேசிட்டு.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தானே வெக்க வெக்கமாக வந்துருச்சு என் பாபாவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பூரா மாற்ற மூஞ்சி தானே.
ஏய், இது மேக்கப்போட பார்க்குறதுக்கும் நைட்டியோட பார்க்குறது வித்தியாசம் இருக்கும்.
நைட்டியா? நீங்களும் மேக்கப்போடு இருக்கீங்க, நானாவது நைட்டியோடு இருக்கேன். என்னையெல்லாம் 24 மணி நேரம் பார்த்துட்டே இருக்காரு. உச்சுவர்.
பாபாவுக்கு எல்லாருமே பொண்ணுதான், எல்லாருமே மக மாதிரி நினச்சிக்கிறாரு.
ஆமாம்,
அதே உண்மை.
ம்.
எல்லாருமே முறப்பொண்ணு முறப்பொண்ணு முறப்பொண்ணு
ஒரு மூணு பிள்ளைங்க வந்துருக்காங்க.
ஆமாம்,
முறப்பொண்ணு முறப்பொண்ணாதே இருக்குது. பயங்கரமான முறப்பொண்ணுதே.
முறை பொண்ணு பூராமே அவர் பிள்ளையாவே நினச்சிக்கிட்டா நாங்கள் செய்யறது.
மூத்த மூத்த பொண்ணுங்க பூராமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாய் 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 பாய்.
சாப்பிட்ற நேரத்தில் பேச்சு கொடுக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டோம் வயிறு நிறைய.
ஆ ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாய் பாய்.